ఇవన్నీ హుబ్బి మహారత్వ ఇదే ఆ హిందుత్వ హిన్నే కర్ణాటక హిందూ జీవన మాట్లాడు నూరు హిందూ

அரானு நம்ம முதலிமெண்ட் ஒகப் கானூனு நம்ம மட்டமந்திர அஸ்தி ஒகப்பாடி மக்களின் இஸ்லாம் இஸ்லாம் சனாத்தன பாண்டவருட்டேற்று இஸ்லாமே இல்லைங்க நம்ம நம்ம இந்துகளே சாப்பிட்டு எச்சு அவருக்கு உண்டனி இந்து யார பாழாசாப் டாக்கிரி மக விடு மா எந்த பாழா சாஹப் டாக்கிரி அவர் பத்திர்த்து

ீர மத்திாயத்திரமர் கேட்கே சனாத்தனம் நீங்க இவத்து நீக்க சனாத்தனம் எல்லாரும் டண்டாப்பிடுபோது மசூதி ನೀವು ಜೀವನ ಪಡೆದಂತ ಸನಾತನ ಹಿಂದೂ ಧರ್ಮ ಹೋರಾಟ ಮಾಡಿ ನಮ್ಮ ಆಶೀರ್ವಾದ ಇದೆ ಅಂತ ಆಗಿಲ್ಲ ನಾನು ಬರೋ ನಾನು ನಾಲ್ಕು ಕಡೆ ನಾನು ಜನಪ್ರಿಯ ಆಗುತ್ತೀನಿ ನನ್ನ ಕೂಡ ಹಿಂದೂ ಯಾವ ಪಕ್ಷನೂ ಈ ರಾಜೀನ ಹಿಡ್ತಾ பகவா பிரபு ஸ்ரீரமச்சந்திர ஆசீர்வாத இவ்வளோ ஷத்திரபதி சிவாஜி மஹாரிபடுத்த எடு எம்ப இப்போது சாயிஸ்ட் சார் ஒன்று லட்ச அறுவத்து சாக நம் ஹிந்துவாள மக்கள் கட்ட காசு Bye.

oh <laughs>